ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. ஃபஸ்ட் டைம் வந்து விமானத்தில் போகிறவங்களுக்கு, ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட் ஏறி போகிறவங்களுக்கு வந்து ஒரு பதட்டமாக இருக்கும். இருந்தாலும் எல்லோரும் தெரிஞ்சிட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சிட்டு தான் போவாங்க. இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறவங்களுக்கும் ஒரு இப்போ பதட்டமாக இருக்கவங்களுக்குமா இந்த பதிவுங்க. எல்லோருக்குமே ஃப்ளைட்டில் போகிறதுனா ஒரு ஆசை இருக்குங்க. ஆனால் வந்து விமான நிலையத்தில் என்ன செய்வது, எப்படி விமான கடத்துக்கு செல்வது அப்படின்னு பயமாக இருக்க கவலை விடுங்க. முதல் முறையாக விமான பயணம் போகிறீங்களா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னென்ன செய்யணும்னு இந்த தொகுப்பில் நான் சொல்கிறேங்க. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, விமான டிக்கெட் வாங்குவோம் இல்லையா, அது வந்து பஸ்ஸு ரயிலு டிக்கெட்லாம் வாங்குற மாதிரி தான் விமான நிலையம் சென்றும் வாங்கலாம். அங்கே வந்து கவுண்டரில் வந்து நீங்கள் நேரடியாக கூட விமான டிக்கெட்டு வாங்கலாங்க. ஆனால் வந்து விமான டிக்கெட் வந்து வாங்கிறதுக்கு வந்து விலை குறைவாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி டிக்கெட் புக்கு செய்யும்போது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் புக் பண்ணணும். அதுக்கு வந்து பல வந்து ஆப்ஸ் இருக்குது, பல வெப்சைட்லாம் இருக்குது. அதன் மூலமாக நீங்கள் வந்து உட்கார்ந்த இடத்துலையே ஆன்லைன் மூலமாக டிக்கெட் எடுக்கலாங்க. பார்த்துட்டே இருந்தீங்கன்னா இணையதளத்துலலாம் பார்த்துட்டே இருந்தால் எந்த நாளில் வந்து கட்டணம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அந்த டைமில் நீங்கள் வந்து பயணம் செய்கிறத வந்து திட்டமிடுறது உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். அப்படி இல்லையா, 1 அல்லது 2 மாதத்துக்கு முன்னால் டிக்கெட் புக் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிக்கெட் விலை வந்து குறைந்த விலையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் வந்து டிக்கெட் புக் செய்த பிறகு என்ன பண்ணணும், அதே இணையதளத்தில் இருந்து டிக்கெட் பதிவிறக்கம் வந்து செஞ்சுக்கலாம். நீங்கள் பயண நேரத்தை 1க்கு 2 முறை வந்து டைம்லாம் சரி பார்த்துட்டு நீங்கள் ஓகே கொடுங்க. எந்த டைமு எந்த டேட்டு எல்லாத்தையும் கண்டிப்பாக நல்லா செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓகே கொடுக்கணுங்க. அதே மாதிரியே வந்து நீங்கள் வந்து உங்கள் பேர் எழுதுறீங்களா, அதில் கண்டிப்பாக வந்து கவனமாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் எந்த ஐடி காமிக்க போகிறீங்களோ அதில் என்ன பேர் இருக்கோ அதை அப்படியே வந்து டிக்கெட் புக் செய்வதற்கு வந்து தரணுங்க. பெயர் வித்தியாசம் வந்து இருக்கக்கூடாது பயணிப்பதில் வந்து, அதனால் வந்து சிக்கல் ஏற்படும், சரிங்களா? அதனால் வந்து ஏதாவது வந்து உங்களது ஐடி ப்ரூஃப் இருக்கும், பாஸ்புக்கு வந்து தான் ஐடி ப்ரூஃபு இருந்தாலும் கையில் வந்து நீங்கள் ஓட்டர் ஐடி, ரேஷன் அட்டையெல்லாம் புக் பண்ணுறதுக்கு முன்னால் இதெல்லாம் வேணும் இல்லையா, அதை வச்சுக்கோங்க.
அதை விட குழப்பம் என்னென்னா, சில பேர் படிக்கிறதுக்கு போவாங்க, சில பேர் வெளியூரில் போய் தங்கி வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அங்கே எதுவுமே கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதனால் வந்து எத்தனை பை எடுத்துகிட்டு போகணும், எவ்வளோ கிலோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த இதுக்கு வந்து எவ்வளோ அந்த ஃப்ளைட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி தெரிஞ்சுக்கணுங்க. நீங்கள் கையில் எடுத்துக்கிறீங்க இல்லைங்கய்யா லேப்டாப்பு, அப்புறம் ஹேண்ட்பேக்கு, அது வந்து கேபின் லக்கேஜுன்னு சொல்லுவாங்க. அது 7 கிலோக்கு இருக்கும், உள்ளார இருக்கணுங்க. நீங்கள் வந்து இதில் எடுத்துகிட்டு போகிறீங்க ட்ராலி, பெட்டி இதெல்லாம் இருக்குது இல்லையா, அது வந்து செக்இன் லக்கேஜுன்னு சொல்லுவாங்க. செக்இன்ல வந்து ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு மாதிரி வேறுபடுங்க. குறிப்பாக வந்து 15 கிலோ 20 கிலோ அந்த மாதிரி அலோவ் பண்ணுறாங்க. நீங்கள் அந்தந்த ஃப்ளைட்டு அந்தந்த ஊருக்கு செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்னென்னா, அதை கண்டிப்பாக நம்ம செக் பண்ணிக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து பிளான் பண்ணி எல்லாம் செய்ய முடியும். இல்லைன்னா வாங்கி வேஸ்ட்டு தானுங்களா. முக்கியமாக அதிகமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அந்த எடை எவ்வளோ எடுத்துகிட்டு போகிறீங்களோ வச்சு அதுக்கு வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கணுங்க, கட்டணம் செலுத்தணும். சரிங்களா? சரிங்க, இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்து என்ன செய்யணும், நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கு போகணும். ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு என்ன பண்ணணும்னா, வீட்டிலேருந்து நம்ம ரெடி ஆகி போவோம் இல்லையா? அப்போ வந்து நம்மளுடைய டைம் இருக்கும் இல்லையா, புறப்படுற டைமு, அதுக்கு முன்னாலேயே 2 மணி நேரம் முன்னாலேயே நம்ம செஞ்சிடணுங்க. அதே போல் வந்து நம்ம எப்படி ட்ரெயினில் வந்து பிளாட்ஃபாரம் பார்த்து ஏறுறோமே, அதே மாதிரி விமான நிலையத்தில் டெர்மினல்னு சொல்லுவாங்கங்க. அந்த டெர்மினல்கள் வந்து ஒன்றுக்கொன்று ஜாஸ்தியாக தூரம் இருக்கும். அதனால் வந்து அதை தேடி கண்டுபிடிச்சி போகணும் இல்லையா? அதனால் முன்னாலேயே போகணும். அது எல்லாமே செக்இன் போர்டிங் அதெல்லாம் பண்ணணுன்னா முன்னாலேயே நீங்கள் 2 மணி நேரம் முன்னாலேயே அங்கே இருக்கணுங்க ஏர்போர்ட்டில். சரி, ஏர்போர்ட்டுக்குள்ளார போயாச்சு. இப்போ நீங்கள் உள்ளே போகணும் இல்லையா? உங்களுடைய டிக்கெட்டு மற்றும் ஐடி கார்டை வந்து செக்யூரிட்டிகிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து சரி பார்த்துட்டு உள்ளார போகிறதுக்கு அனுமதி செய்வாங்கங்க. அப்புறம் நீங்கள் வந்து போனீங்கன்னா எந்த ஃப்ளைட்டில் போகிறீங்க அந்த கவுண்டரை வந்து தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் போகணுங்க. அந்த வந்து டிக்கெட்டை பார்த்து போர்டிங் பாஸ் வழங்கப்படும். சரிங்களா? அங்கே வந்து தான் உங்களது இதெல்லாம் செக் பண்ணிட்டு போர்டிங் பாஸ்ன்னு சொல்லுவாங்க. செக்இன் லக்கேஜ் இருக்கிறது எவ்வளோ எடை, அப்புறம் எல்லாம் ஸ்கேன் செஞ்சுட்டு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அதை வந்து ஏரோப்ளேனுக்கு அமுச்சிடுவாங்க, ஃப்ளைட்டுக்கு அமுச்சிடுவாங்க. சரிங்களா? போர்டிங் பாஸ் இல்லைன்னா விமானத்துக்குள்ளே வந்து நம்ம போக முடியாது. அதில் தானே gate number, seat number, boarding number ஆகியவெல்லாம் இருக்கும். அதனால் வந்து எல்இடி திரையில் வந்து உங்களோட வந்து போட்டிருப்பாங்க, எந்தெந்த விமானம், அதனுடைய பேர் என்ன, கேட் வழி என்ன எல்லாம் போய் போட்டிருக்கோம். அதை வந்து பார்த்துட்டே நீங்கள் போகணும்.
நீங்கள் போகும்போதே அதில் ஏதாவது சேஞ்ச் இருந்தாலும் அல்லது மாற்றம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிவிச்சிட்டே இருப்பாங்க, சரிங்களா? போர்டிங் பாஸ்ன்னு பெற்றுட்டோம் இல்லைங்களா? அதை வந்து நீங்கள் வைத்திருக்க லக்கேஜ் அனைத்தையும் வந்து மறுபடியும் வந்து ஸ்கேன் செய்வாங்க. ஏதாவது சந்தேகத்துக்கு விஷயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துருவாங்க. இல்லைன்னா என்ன எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு கேட்பாங்க, சரிங்களா? எல்லாமே வந்து செக்யூரிட்டி பண்ண அப்புறம் உங்களை செக் பண்ண அப்புறம் போர்டிங் பாஸில் உள்ள கேட் நம்பருக்கு கண்டுபிடித்து நீங்கள் செஞ்சீங்கன்னா அங்குள்ள வந்து வெயிட் பண்ணுங்க. அந்த கேட்டு வந்து ஓப்பனிங் டைம் இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் அதை வெயிட் பண்ணிங்கன்னா அதில் ஏறுறதுக்கு உங்களுக்கு வந்து அவங்க அங்கே இருக்க வந்து அசிஸ்டன்ட்ஸ்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, சரிங்களா? பதட்டம் இல்லாமல் பயம் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னா என்னென்ன எடுத்துகிட்டு போகலான்னு தெரிஞ்சவங்கக்கிட்ட விசாரிச்சுக்கோங்க, தப்பே இல்லைங்க. அதுக்கு வந்து லிக்யூடாக தான் எடுத்துகிட்டு போகக்கூடாது, சிலதெல்லாம் இருக்குது ஹேண்ட்பேக்கில் என்னென்ன வைக்கக்கூடாது வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்களை ஃபஸ்ட் டைம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைங்களே. எல்லாருக்குமே எல்லாமே எப்பயுமே தெரிஞ்சிருக்காது இல்லையா? தெரிஞ்சவங்களை கேட்டுட்டு நாம் வந்து படிப்படியாக செஞ்சுட்டு ஃபஸ்ட் டைம் தான் ஒரு தயக்கமாக இருக்கும். அப்புறம் பாருங்க, நீங்கள் தான் சூப்பர், எல்லாம் டெய்லி அடிக்கடி கூட போக சொன்னீங்கன்னா ஆசையாக போயிட்டு வந்துடுவீங்க, சரிங்களா? வாழ்த்துக்கள்ங்க அடிக்கடி போகிறதுக்கு.